அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு, பேச்சாளர்களே தாழ்வு மனப்பான்மையை தவிர்த்திடுங்கள். பொறாமையும் தாழ்வு மனப்பான்மையும். ஒருவருக்கு கிடைத்திருப்பது தனக்கு கிடைக்கவில்லை என்பதை பொறுக்காமல் ஒருவர் அடையும் எரிச்சல் கலந்த மனக்குறைவுக்கு பெயர்தான் பொறாமை. இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியமாகும். பிறருக்கு கிடைத்துள்ள செல்வம், ஆற்றல், திறமை போன்றவற்றை கண்டு அவை அவரிடமிருந்து நீங்க வேண்டும் என நினைப்பது மோசமான பண்பாகும். ஒருவன் பிறரை பார்த்து பொறாமை கொள்ளும் போது இது போன்ற கெட்ட எண்ணங்கள் அவனது மனதிற்குள் ஊடுருவுவதை நம்மால் காண முடிகின்றது. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு விஷயங்களை தவிர வேறெதிலும் பொறாமை கொள்ளக்கூடாது. ஒரு மனிதன் அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை அவர் நல்ல வழியில் செலவு செய்தால் இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் அறிவு ஞானத்தை வழங்கி அதற்கேற்ப அவர் தீர்ப்பு வழங்குபவராகவும் கற்றுக் கொடுப்பவராகவும் இருப்பது ஆகியவையே அந்த இரண்டு விஷயங்கள். நூல் புகாரி 73. பிறரிடம் உள்ள கல்வி, செல்வம் ஆகியவை என்னிடம் இருந்தால் நானும் அவரை போன்று நல்லறங்கள் செய்வேன் என ஆர்வம் காட்டுவது சிறந்ததாகும். வணக்க வழிபாடுகள், நல்லறங்கள் விஷயங்களில் இத்தகைய போட்டி ஏற்படுவது ஆரோக்கியமானதுதான். ஆனால் அதுவே பாவமான காரியங்கள் ஏற்படுவது தவறானதாகும். இவ்வாறு தடுக்கப்பட்ட பொறாமை என்ற செயல் கூட கல்வி விஷயத்தில் கூடும் என்று இஸ்லாம் கூறுகிறது. மார்க்க ஞான விஷயங்களில் பொறாமைப்படுவதில் தவறில்லை. அதே சமயம் தாழ்வு மனப்பான்மை கொள்வதே தவறாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.